மட்டக்களப்பு மாவட்டம் இந்த அரசாங்கத்துக்கு வாக்களிக்கவில்லை. கிழக்கிலே ஜனாதிபதி அவர்கள் உரையாற்றுகின்ற போது இந்தியா கிழக்கின் அபிவிருத்தியை கையாளும் என்று சொல்லியிருந்தார். உண்மையிலே நாங்கள் இந்தியாவை மதிக்கின்றோம். இந்தியா இலங்கைக்கு பல உதவிகளை செய்து வருகிறது. கிழக்கையும் அது அபிவிருத்தி செய்யும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் ஜனாதிபதி அவர்கள் என்ன அபிவிருத்தியை இந்தியா செய்ய வேண்டும் என்பதை அஹ், தெளிவாக அஹ், வலியுறுத்தவில்லை என்பதை நான் இங்கு அஹ், குறிப்பிட விரும்புகின்றேன். அஹ், இதிலே ஒரு விடயத்தை நான் அஹ், பார்க்கிறேன். மட்டக்களப்பு மாவட்டம் கூடுதலாக அஹ், இந்த அரசாங்கத்துக்கு வாக்களிக்கவில்லை என்ற ஒரு நிலை காணப்படுகிறது. அதனால என்னவோ அரசாங்கம் அஹ், கிழக்கிலே இந்த அபிவிருத்தி என்பதை குறைத்திருக்கிறார்களா அல்லது இல்லாது இந்தியாவிடம் ஒப்படைத்திருக்கிறார்களா என்ற கேள்வி எழுகிறது. வடக்குக்கு ஒதுக்கப்பட்ட இருந்த அந்த பாரிய நிதி வன்னிக்கும் வருமா என்ற ஒரு கேள்வி. இந்த பத்திரிகைகளை பார்க்கின்ற போது அஹ், செய்திகள் எல்லாம் அஹ், யாழ்ப்பாணத்தை ஒட்டியதாக, அது யாழ்ப்பாணத்துக்கு செய்ய வேண்டாம் என்று சொல்லல, அந்த அளவுக்கு வடக்கை சார்ந்த எல்லா இடங்களிலும் அந்த நிதி பயன்படுத்தப்பட வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஜனாதிபதி கூட தன்னுடைய கருத்திலே இந்த யாழ்ப்பாணம் என்ற அடிப்படையிலே தான் அஹ், தன்னுடைய அந்த அந்த பண ஒதுக்கீடு என்பது, ஏனென்றால் பொதுவாக பார்க்கப்படுவது யாழ்ப்பாணத்திலே ஏதாவது ஒரு டெவலப் நடந்தால் அது தமிழர்களுக்காக அஹ், கொடுக்கப்படுகின்ற ஒரு வரப்பிரசாதமாக உலகத்திலே பார்க்கப்படுவதுண்டு. ஆகவே நான் வடக்கிலே ஒதுக்கப்பட்ட நிதி எல்லா இடமும் செல்ல வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. ஆகவே அந்த வகையிலே ஜனாதிபதி அவர்கள் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு முன்னாக அவர் தனது பயணத்தை எங்களுடைய பிரதேசங்களில் அஹ், செலுத்த வேண்டும். அங்கே இருக்கின்ற மக்கள் இன்றைக்கு ரோட்டு இல்லாமல், எந்த ஒரு வசதி இல்லாமல், பாடசாலை வசதி இல்லை, வைத்தியசாலைக்கு வசதி இல்லை. எங்களுடைய மூன்று மாவட்டத்திலும் இந்த வைத்தியசாலை என்பது பாரிய பின்னடைவை தாங்கி இருக்கிறது. ஆகவே அந்த அந்த பார்வை என்பது அமைச்சர்களுக்கும் அது இருக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. ஆகவே வடக்கு வடக்கு வடக்கிலே ஒதுக்கப்பட்ட இந்த நிதி எல்லா இடமும் பயந்தளிக்கப்பட வேண்டும். அது உடனடியாக ஆ, செய்து முடிக்கப்பட வேண்டும். ஆகவே ஆளுநர் அவர்கள் இதிலே மிக முக்கியமான தனது கவனத்தை செலுத்தி இருக்கிறார். ஆகவே அந்த ஆளுநர் அவர்களும் இதிலே கவனத்தில் எடுத்து அமைச்சர் உட்பட அங்கே இருக்கிற அதிகாரிகள், வன்னியிலே இருக்கின்ற எங்களுடைய அரசு அதிபர்கள், ஆ, பிரதேச செயலாளர்கள் எல்லாரும் இந்த இந்த பணத்தை திருப்பி அனுப்பாதவாறு பார்த்து கொண்டு அதை நடைமுறைப்படுத்துகின்ற விதத்திலே உங்களுடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும் என்பது எனது கோரிக்கையாக இருக்கிறது.